ஹீரோ மட்டும் உங்களுக்கு பிஸ்னஸுக்கு உங்களுக்கு மார்க்கெட் உள்ள பழைய நடிகர் தேவைப்படுது. சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் விட்றாங்க. ஏன் சொல்கிறேன்னா இதுக்குள்ளே தான் வாழ்ந்து ஆகணும், இதை விட்டு எங்கே போவாங்க? அப்போ ஒரு வர இயக்குநர்கள் நீங்களாம் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா அவங்க கதி என்ன ஆகிறது? நான் சரி சின்ன நடிக்க முடியும். ரஜினி சார் வச்சுங்க, ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் இருக்கட்டும், அவர் மனுஷன் தான். ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார் இருந்தால் என்ன உங்களுக்கு அடிமையாக அவர்? எப்போதும் அவர் அவருடைய எல்லா உணர்ச்சியும் கட்டுப்படுத்தி அப்படியே அமைதியாக அப்படியே முத்திரை வச்சுட்டே உட்காரணும் அவர்.
சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை இருபத்தி ஆறு முதல் உலகமெங்கும்.
நடிகர்களுக்கு என்னென்னா இப்போது அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுவாங்க, எடிட்டர் அசிஸ்டண்டாக இருப்பாங்க, கேமரா ஒர்க் பண்ணுவாங்க, செட்டில் ஒரு செட்டில் செட்டாளாக இருப்பாங்க, ஆர்ட் டிபார்ட்மெண்ட் இருப்பாங்க. இந்த நடிகர்களுக்கும் இந்த டெக்னீஷியனுக்கும் என்ன வித்தியாசம்னா, இப்போ இந்த டெக்னீஷியன் ஏதாவது கஷ்டம் வந்து சினிமாவில் போரா போராட முடியலை, சமாளிக்க முடியலை அப்படின்னா வேறு வேலைக்கு போயிடலாம், எங்கேயாவது வேலைக்கு போயிடுவாங்க. ஆனால் அந்த நடிகர்களுக்கு பெரிய சவால் அது. அது பெரிய ஒரு சாபம். சில நேரத்தில் ஒரு முகம் தெரிஞ்ச நடிகர் ஆகிட்டா அவங்களுக்கு வேறு எந்த வேலைக்கும் வந்து வேலைக்கும் போக முடியாது. நம்ம நினைப்போம் நடிகர் நடிகர் சுகமாக இருக்காங்க சுகமாக இருக்காங்க. வெற்றி அடைஞ்ச நடிகர்களுக்கும் அந்த புகழும் அந்த இதுவும் கொஞ்சம் சில நேரத்தில் சாபம் மா மாறிடும். வெற்றி அடையாத நடிகர்களுக்கும் அது பெரிய ஒரு சாபம் மாறிடும். ஏன்னா இதை விட்டு அப்புறம் வேறு வழியில்லை, இதிலே தான் கிடக்கணும், இதில் தான் நடி நடிச்சாகணும், இதில் தான் போராடி ஆகணும். அதில் சில வர சில இயக்குநர்கள் அவங்க சில கண்டிஷன் போடுவாங்க. என் படத்தில் முகம் தெரிஞ்ச நடிகர்களே இருக்கக்கூடாது, தெரிஞ்ச முகமாக இருக்கக்கூடாது, ஃபுல்லாக செலக்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஹீரோக்கள் மட்டும் பெரிய ஆளாக இருப்பாங்க, அது மட்டும் தெரிஞ்ச முகமாக இருக்கலாம். மற்ற அப்பா கேரக்டர், அண்ணி கேரக்டர், இந்த சின்ன சின்ன கேரக்டர்லாம் படத்தை நடிக்காத கேர ஆளாக இருக்கணும்னு தேடுவாங்க. அது என்னென்னு எனக்கு தெரியல எனக்கு. அவங்க எத்தனை இப்போ ராதாரவி சார் இருக்கட்டும், நம்ம வடிவுக்கரசி அம்மாவாக இருக்கட்டும், எத்தனை நடிக்கல அவங்க மாதிரிலாம் மீறி யாரும் நீ நடிக்க முடியாது. ஆனால் இல்லை அவங்களாம் பழைய முகம். அப்போ நீங்கள் ஹீரோ புது ஹீரோ புதுசாக போட்டுங்கிறேன். ஹீரோ மட்டும் உங்களுக்கு பிஸ்னஸுக்கு உங்களுக்கு மார்க்கெட் உள்ள பழைய நடிகர் தேவைப்படுது, சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் விட்றாங்க. ஏன் சொல்கிறேன்னா இந்த நடிகர்களுக்கெலாம் அவங்க வேறு வேலை போக முடியாதுங்க, இதுக்குள்ளே தான் வாழ்ந்து ஆகணும், இதை விட்டு எங்கே போவாங்க? அப்போது ஒரு வர இயக்குநர்கள் நீங்களாம் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா அவங்க கதி என்ன ஆகிறது? எத்தனை புதுசாக வந்துட்டு எத்தனை எவ்வளோ தான் இறக்குவீங்க இங்கே? நான் சரி சின்ன நடிக்க முடியும். இந்த ரஜினி சார் வச்சுங்க, ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் இருக்கட்டும், அவர் மனுஷன்தான். அவருக்குள்ளேயும் ஒரு ஆதங்கம் இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சராசரி மனுஷனாக வாழணும்னு ஆசைப்படலாம். பாருங்கள், ஒரு அம்பானி கல்யாணத்துக்கு போனார், ஆடும்போது ஒரு அவரும் சராசரி மனுஷன்தான். அந்த நேரத்தில் ஒரு வெளிப்பாடு, ஒரு டான்ஸ் கொண்டு போட்டார், தேச குற்றமாக போச்சு. ரஜினி எப்படி ஆடலாம், ரஜினி இப்போ எங்கே ஆடலாம், நீ போய் ஆடு. நான் சொல்கிறேன், ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார் இருந்தால் என்ன உங்களுக்கு அடிமையாக அவர்?
எப்போதும் அவர் அவருடைய எல்லா உணர்ச்சியும் கட்டுப்படுத்தி அப்படியே அமைதியாக அப்படியே முத்திரை வச்சுட்டே உட்காரணுமா அவர்? சில இடங்கள்ல அவர்களும் மனிதர்களாக, சராசரி மனிதர்களாக வாழ விடுங்க. இதெல்லாம் போய் ஒரு பெருசாக ஒரு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு இங்கே கூனி குருவார் ஏன்டா ஒரு சின்ன ஒரு இடத்துல சந்தோஷப்பட்டோம், ஆடிட்டோம், இது ஒரு பெரிய குற்றம் மாதிரி. இது ஆயிரத்துக்கு பிரச்சனை இருக்குது நாட்டில், அதை பற்றி தான் பேச மாட்டாங்க. நடிகர் வந்து அங்கே ஆடிட்டார், இங்கே யாருக்கு இங்கே சுட்டு கொலை போடுவாங்க, வெட்டி கொலை போடுவாங்க, கலாச்சாரம் குடிச்சு சாவாங்க. இதெல்லாம் பிரச்சனை இல்லை, நாட்டு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதான் பிரச்சனை இல்லை. ஒரு நடிகை ஒரு கல்யாண வீட்டில் சின்ன மூணு போட்டால் அது பெரிய பிரச்சனை நம்மளுக்கு. நான் சொன்னால் நான் சொன்ன ஆதேஷ் பழுதா நம்ம மகேந்திரன் இவரில் என்ன பெரிய நடிகர் ஆகிட்டாரா? பெரிய நடிகருக்கு இன்னும் போராடிக்கு இருக்கார். எல்லா திறமையும் அவருக்கு இருக்குது. டான்ஸ் ஆடுவார், நல்லா ஃபைட் பண்ணுவார், சென்டிமெண்ட்ஸ்ன்னு பிச்சு உதறுவார். ஏன் இன்னும் போகிற எத்தனை வருஷம் போராடுவார் அவர்? ஆனால் ஒரு நாளைக்கு அதுக்கான இடத்த பிடிப்பாருங்க அவங்க, பிடிப்பாங்க அவங்க. ஆதேஷ் பழமும் இதுக்கு இது இன்னும் மிகப்பெரிய ஒரு இடத்த அவர் பிடிப்பார். ஆனால் என்னன்னா எங்களுக்கு போராட்டிக்கு இருக்கிறதே உங்களுக்கு வாழ்க்கை இல்லைங்க. ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கும் ஒரு ஒரு வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படி ஒரு வரணும். நிறையா அது போய் எங்கெங்கேயோ போய் இந்த யூடியூப்பில் என்னென்னமோ பண்ணுறாங்க, பேசுகிறதெல்லாம் கெட்ட வார்த்தையும் பேசுவாங்க. அவங்கள தேடி போகுது சினிமா, அவங்கள தேடி போகுது. இங்கே எத்தனை நடிக்கிறதுக்கு எத்தனை பேர் இருக்காங்க, இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்கண்ணே, எத்தனை நடிகர்கள் வீட்டோட கொடுக்காம கஷ்டப்பட்டுருக்காங்க. நம்ம யாரை தேடுறோம்? இயக்குநர்கள் அசிங்கமாக ஆபாசமாக பேசுகிறவங்களையும் அதன் மூலியமாக வியூவர்ஸை ஏற்றுறவங்களையும் அம்மா தேடிக்கிருக்காங்க. ஏற்கனவே வியூவர்ஸ் இருக்குது, பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்குது.
என்னோடய ட்ரீமே ஒரு நல்ல ஒரு ரோல் ப்ளே பண்ணி அந்த ரோல் பேர் வரணும் வெளியே அப்படின்றது தான் என்னுடைய ட்ரீம். நான் சாமியை நான் நிறைய கும்பிட்டதை விட நான் கேமரா பார்த்து கும்பிட்ட நாட்கள் நாட்கள் தான் அதிகம். இத்தனை வருஷம் ட்ராவலுக்கு அப்புறமா எனக்கு ஒரு ரெஜிஸ்டர் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு படத்தில் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் இந்த படத்தில் ஒரு லீட் ரோல்ன்றது மிகப்பெரிய ஒரு வரம் தான் சொல்லுவேன். நான் சார்கிட்ட கேட்டேன், என்ன நம்பி என்ன இந்த இவ்வளோ பெரிய ரோல் எனக்கு கொடுக்குறீங்கன்ட்டு. அதுவும் இல்லாமல் ரொம்ப லைவில் இது பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். அந்த ஆடியோ கூட லைவ், நம்ம ப்ராம்ப்டிங்கும் கிடையாது, ஒரு டேக் கூட எடுக்க முடியாது. ஸோ இந்த இருபத்தி மூணு மணி நேரத்தில் இருபத்தி மூணு நிமிஷத்தில் நாம் எடுக்கணும். என்னால் ஸ்பாயில் ஆகிடக்கூடாது, அது மைண்டில் எனக்கு இருந்தது. ஒரு பரீட்சை பேப்பர் வச்சுக்கிட்டு அங்கே சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரியே நான் அந்த பேப்பர் டைலாக் பேப்பர் வச்சு சுற்றிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு இதில் அனுபவம் ரொம்ப கம்மி. ஒரு படத்தில் நடிக்கிறதும் அதை வந்து லைவாக வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதும். ஸோ இதில் நான் கொஞ்சம் பெஸ்ட்டாக வரணும். எனக்கு கொடுத்த இந்த பெரிய வாய்ப்பை சுகன் சார் என்னை நம்பி கொடுத்துருக்காரு. ஸோ அதை நான் பெஸ்ட்டாக பண்ணணும் பண்ணணுன்றது மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தது.
அந்த அது வரைக்கும் நான் ஓரளவுக்கு நான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். என்னோடய பர்ஃபார்மன்ஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே என்ன பேசணும்னு எனக்கு தெரியல.
இங்கே வந்ததுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப நோட்டீஸ்டாக எனக்கு தெரிஞ்ச விஷயம் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி த்ரீ அப்படின்ட்டு. இன்றைக்கி டேட்டும் டுவெண்ட்டி த்ரீ, நான் பிறந்த டேட்டும் டுவெண்ட்டி த்ரீ. ஸோ ஒரே டுவெண்ட்டி த்ரீ. எனக்கு எனக்கு டுவெண்ட்டி த்ரீ இயர் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த என்னடா ஒரே டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி த்ரீயாக இருக்குது. அப்புறம் ஃபோன் எடுத்து பார்த்தா டேட்டும் டுவெண்ட்டி த்ரீ, ஐயோ பயங்கரமாக இருக்கே அப்படின்னு வந்தேன். அண்ட் வெரி ஹாப்பி. இன்றைக்கி ஒரு படத்தை தேட்டரில் கொண்டு வரத்துக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்லேருந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஒரு ஃபுட்டேஜை கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க நிறைய பேர். ஆனால் இவங்க ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒரு ப்ரொடியூசரை கூப்பிட்டு அவங்ககிட்ட வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி த்ரீ ஹவர்ஸில் ஒரு படம் பண்ணி, அதுவும் லைவ்லலாம் ரெக்கார்ட் பண்ணி ஒரு படம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்போ பெரிய பெரிய படங்களே அதை ஹேண்டில் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் மிஸ் ஆகும் அப்படின்ட்டு, நிறைய டைலாக்ஸ் எல்லாம் மிஸ் ஆகும் அப்படின்ட்டு. அண்டு இதில் இந்த இந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்களை தாண்டி ஒரு படத்தை தேட்டருக்கு கொண்டு வராங்கன்றது ஒரு ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் அதுலேயுமே வந்து சாம்ஸ் அண்ணா நடிச்சிருக்காரு, அண்ட் ஆதர்ஷ் நல்லா நடிச்சிருக்காரு, அண்டு இன்னொரு நியூ ஆக்டர் கூட நடிச்சிருக்காருன்னு சொன்னாங்க. ஸோ அவரையும் நடிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு ஒரு படம் ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணணும், தேட்டருக்கு வரணும் அப்படின்ட்டு இவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படம் தேட்டருக்கு வரணும். அண்டு ஜெனிஷ்னா உங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். அன்னைக்கு அன்னைக்கு நான் அமிகோ கேரேஜுன்ற அவன் சின்ன படம் பண்ணியிருக்கும்போது அது அதை ரிலீஸ் பண்ணும்போது நாங்கள் வந்து யோசிச்சுட்டே இருந்தோம். பெரிய பேனர்ஸ் ஆஸ் யூஷுவல் அவங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும்ல. ஸோ யார் பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னும்போது அவர் தான் வந்து சொன்னார், நீங்கள் கவலைப்படாதீங்க பிரதர், இந்த படத்துக்கு என்ன பட்ஜெட் நீங்கள் பண்ணியிருக்கீங்களோ, இந்த படம் எப்படி வந்திருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் தேட்டர்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னார். சொன்ன மாதிரியே அவர் தேட்டர்ஸ் கொடுத்தாரு. அந்த படம் பெரிய ஹிட் இல்லைனாலும் பார்த்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர் ஃபஸ்ட்டு.